Madurai Thathaneri பகுதியில் வீட்டு வசதி வாரியத்திற்காக கையகப்படுத்தப்பட்ட நிலத்திற்கு கூடுதல் மதிப்பு தொகையை வழங்க நீதிமன்றம் உத்தரவிட்டும் முழுமையாக பணத்தை வழங்காததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கார்களை ஜப்தி செய்வதற்காக நீதிமன்ற ஊழியர்கள் வந்துள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், வணக்கம், விவரம் என்ன?
வணக்கம். மதுரையில் தத்தநேரி பகுதியில் உள்ள வீட்டு வசதி வாரியத்துக்கு நில எடுப்புக்கான மதிப்பீடு பணத்தை முழுமையாக ஒப்படைக்காததால் மாவட்ட ஆட்சியர் மற்றும் ஆர்டிஓ காரை சப்தி செய்ய நீதிமன்ற ஊழியர்கள் வந்தனர். இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாநகர் தத்தநேரி பகுதியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு கருப்பையா என்பவருக்கு சொந்தமான இருநூத்தி பதினாலு சென்ட் நிலத்தினை பத்தொன்பதாயிரத்து அறுநூத்தி பதினெட்டு ரூபாய்க்கு அரசு கையகப்படுத்த நிலையில் கருப்பையா தரப்பினர் இடத்துக்கு கூடுதல் மதிப்பீடு கேட்டு அவர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கில் சென்ட் ஒன்றுக்கு ஆயிரம் ரூபாய் வீதம் ரெண்டு லட்சத்து பதினாலாயிரம் ரூபாய் வழங்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவுப்படி தொகையை வட்டியுடன் முழுமையாக செலுத்தாமல் இதுவரை இருபது லட்சத்து ஐந்தாயிரத்து எழுநூத்தி ஐம்பத்தி நாலு ரூபாய் பாக்கி இருப்பதாகவும் மதுரை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட அலுவலரின் கார்களை சப்தி செய்ய நீதிமன்ற ஊழியர்கள், அதாவது நீதிமன்றம் உத்தரவிட்டதை அடுத்து நீதிமன்ற ஊழியர்கள் மற்றும் மனுதாரரின் வாரிசுதாரர்கள் தற்போது மாவட்ட ஆட்சியர் காரை சப்தி செய்ய வந்துள்ளனர். ஆட்சியரின் கார் மட்டும் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில ஆட்சியரின் காரை சப்தி செய்ய வந்ததால ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. இருந்த போதிலும் கூட இந்த தகவல் கிடைத்தவுடன் ஆட்சியர் வேறொரு காரில் அவரது வீட்டிற்கு கிளம்பி சென்றார். இதனால இந்த மாவட்ட ஆட்சியர் வளாகத்துல சிறிது நீதிமன்ற ஊழியர்கள் மற்றும் மனுதாரர் தரப்பினர் மீண்டும் மாவட்ட ஆட்சியருடைய காருக்கு சாவியவாது வாங்கி செல்லலாம் என காத்திருந்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.